ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM 4ஆம் தந்திரம் திரு அம்பல சக்கரம். பாடல் 934. இந்த பாடலில் இறைவனுடைய இருப்பிடம் எது, இறைவன் எங்கே வசிக்கின்றார், அவரை விளக்குவதற்கு, அவரை அறிந்து கொள்வதற்கு உற்ற உபாயம் என்ன என்பதனை இந்த பாடலின் மூலமாக திருமூல நாயனார் சுவாமிகள் நமக்கு எடுத்து இயம்புகிறார். பாடல் 934. அஞ்செழுத்தாலே அமர்ந்தனன் நந்தியும் அஞ்செழுத்தாலே அமர்ந்த பஞ்சாட்சரம் அஞ்செழுத்தாகிய வக்கரம் சக்கரம் அஞ்செழுத்துள்ளே அமர்ந்திருந்தானே. அஞ்செழுத்தாலே அமர்ந்தனன் நந்தியும் அஞ்செழுத்தாலே அமர்ந்த பஞ்சாட்சரம் அஞ்செழுத்தாகிய வக்கர சக்கரம் அஞ்செழுத்துள்ளே அமர்ந்திருந்தானே என்று அழகாக நமக்கு எடுத்து கூறுகிறார். இறைவன் அஞ்செழுத்தாலேயே அஞ்செழுத்தையே தனது வடிவமாக கொண்டிருக்கின்றான். அவன் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தின் மூலமாக அவன் சூக்ஷ்மமாகவும் ஸ்தூலமாகவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். காண்பதெல்லாம் இறைவனுடைய காட்சிகளை தவிர வேறொன்றும் இல்லை. அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். இரண்டுமே அவனுடைய விருப்பத்தின் பேரிலே நடைபெறுகின்றன. மேலும் இந்த பாடலில் இரண்டு விஷயங்களை உதாரணத்தை நமக்கு எடுத்து இயம்புகிறார். இறைவனை அறிந்து கொள்வதற்கு இரண்டு விதமான உபாயத்தை இங்கு கூறுகிறார். இறைவனை அறிந்து கொள்வதற்கு நாம் இரண்டு விதமான லட்சணங்களை இங்கு பார்க்க போகிறோம். ஒன்று சொரூப லட்சணம், மற்றொன்று தடக்ஷ லட்சணம். லட்சணம் என்பது இலக்கணம், அதனுடைய அறிகுறிகள்.
ஸ்வரூப லட்சணம் என்பது இறைவனை உருவமாக குணங்கள், உயரம், அவனுடைய நிறம், குணம் இதனை கொண்டு விளக்கி கூறுவதற்கு ஸ்வரூப லட்சணம் என்று பெயர். அவன் இவ்வாறாக இருப்பான், இவ்வாறாக இருப்பான் என்பதெல்லாம் ஸ்வரூபத்தை அடிப்படையாக கொண்டது. தடக்ஷ லட்சணம் என்பது நேரடியாக இறைவனை காட்டாமல் இதன் ஏதோ ஒரு கம்பத்தையோ அல்லது ஒரு பொருளையோ காட்டி அதோ அங்கிருக்கிறது பார், அதுதான் அவர் இருக்கின்ற இடம் என்று குறிப்பிட்டு காட்டுவது. உதாரணமாக நிலவை காட்டுவதற்கு ஒரு இலையை காட்டி, இந்த இலையை காட்டி இறைவனை அந்த நிலவை காட்டுவது என்பது தடக்ஷ லட்சணம். ஒரு வீட்டின் மேல் காகம் அமர்ந்திருக்கிறது. இங்கு சோமதத்தன் யார் என்றால் அதோ அங்கு காகம் அமர்ந்திருக்கின்றதே அந்த வீடுதான் சோமதத்தனுடைய வீடு என்று காக்கையை காட்டி அது அவருடைய வீடு என்பதனை விளக்கி கூறுவது தடக்ஷ லட்சணம். காக்கையை காட்டுவது நமக்கு முக்கியமல்ல, அங்கு அதுதான் சோமதத்தன் வீடு என்பதுதான் நமக்கு முக்கியமானது. ஆகவே இதனை தடக்ஷ லட்சணம் என்று நாம் கூறுகிறோம். அதுபோன்று இங்கும் இந்த தடக்ஷ லட்சண ரூபமாக இறைவனை இங்கே விளக்கி கூறுகிறார். அதற்கு ஓம் நமச்சிவாய, அந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தின் மூலமாக இறைவனை நீ உணர்ந்து கொள்ளலாம். இந்த ஓம் நமச்சிவாயம் என்பது தடக்ஷ லட்சணமாக இங்கு உருவகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாக நீ இறைவனை ஓதி உணர்ந்து, இந்த மந்திரத்தை ஓதி உணர்ந்து நீ இதன் மூலமாக இறைவனை உணர்ந்து கொள் என்று இந்த பாடலின் மூலமாக நமக்கு எடுத்து இயம்புகிறார். மேலும் இங்கு நமச்சிவாய அதனுடைய தத்துவம் என்ன என்றால் ந ம ஷி வ ய இந்த பஞ்ச அக்ஷரத்தின் ஒவ்வொரு அக்ஷரத்திற்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கமானது இங்கு சொல்லப்படுகிறது. நகாரம் என்றால் பூமி தத்துவத்தையும், அதாவது பிருத்திவி தத்துவத்தையும், மகாரம் என்பது நீர், தண்ணீர் அல்லது ஜல தத்துவத்தையும், she என்பது அக்னி தத்துவத்தையும் அல்லது நெருப்பு தத்துவத்தையும், வகாரம் என்பது வாயு தத்துவத்தையும் காற்று, யகாரம் என்பது ஆகாசத்தையும் வட்டவெளி இல்லை வெட்டவெளி என்று சொல்கின்ற அந்த ஆகாசத்தையும் குறிப்பதாக இங்கு உருவகப்படுத்தப்படுகிறது. கொண்டை சக்கரத்துள்ளே குணம் பல அப்படிங்கிறார். இந்த நமச்சிவாய் என்ற அந்த சக்கரத்தை உச்சரித்தால் அதன் மூலமாக நீ அடைகின்ற குணங்கள் பல.
அளவிட முடியாத இன்பத்தை நீ அனுபவிக்கலாம் என்று கூறுகிறார். மேலும் நமது சிரஸ் தலைக்கு மேல் உள்ள சித் சபையில் அவன் நடனம் புரிகின்றானாம். அங்கு பிரம்மன், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற ஐவரையும் நீ தரிசிக்கலாம். அவன் ஓயாமல் நடனம் புரிந்து கொண்டே இருக்கின்றானாம். யார்? எம்பெருமான். அவனுக்கு ஓய்வே இல்லை. 6 நாள் வேலை செய்கிறார், 7வது நாள் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று ஓய்விடமானது குறிப்பிடவில்லை. அவர் இறைவன் எப்பொழுதும் ஓய்வு அறியாதவர், ஓய்வு என்பதை அறியாதவர். அவர் எப்பொழுதும் நமக்காக செயல்புரிந்து கொண்டே இருக்கின்றார். 7ஆம் நாள் ஓய்வெடுத்தார் என்பதெல்லாம் இங்கு கிடையாது. ஆகவே அவர் எப்பொழுதும் ஓய்வு அறியாதவர், இந்த தன்னையே அர்ப்பணித்தவர். அடுத்ததாக பாடல் 951. அகார உகார சிகார நடுவாய் வகாரம் ஆறும் வலியுடன் கூடி சிகாரமுடனே சிவன் சிந்தை செய்ய உகார முதல்வன் உவந்து நின்றானே. அகார உகார சிகார நடுவாய் வகாரமோ டாரும் வலியுடன் கூடி சிகாரமுடனே சிவன் சிந்தை செய்ய ஒகார முதல்வன் உவந்து நின்றானே. இந்த வலது கண் என்பது சூரியன் அம்சமாகவும் இடது என்பது சந்திரனுடைய அம்சமாகவும் குறிப்பிடுவது உண்டு. இந்த வலது இடது இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த புருவ மத்தியானது சிவனானவன் அக்னி பிழம்பாக அங்கு காட்சியளிக்கின்றான். இந்த இரண்டு கண்ணுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த ஞானக்கண் அதுவாக அந்த பிழம்பாக இறைவன் இருக்கின்றானாம். நமது உடலில் உள்ள 6 சக்கரங்கள், இந்த சக்கரங்களின் மூலமாக சதாசிவன் ஒவ்வொரு சக்கரத்திலும் இருந்து கொண்டு அவன் தன்னை ஒவ்வொரு நிலையிலும் தன்னை அவன் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். இந்த சக்கரத்தை நாம் இயக்கம் செய்வதற்கு, அதை நன்றாக மேலே எழும்புவதற்கு செய்ய வேண்டிய விஷயம் ஆசனங்களை பயில வேண்டும் என்று இங்கு 2 விதமான ஆசனங்களை நமக்கு எடுத்து இயம்புகிறார். ஒன்று வஜ்ராசனம், மற்றொன்று கூர்மாசனம். இந்த கூர்மாசனமும் வஜ்ராசனமும் நமது உடலில் இருக்கின்ற அந்த மூலாதாரங்களை 6 சக்கரங்களை எழுப்புவதற்கு உற்ற உபாயமாக இருக்கும் என்று கூறுகிறார். இந்த சக்கரங்களை மேலே எழுப்பி நாம் சிவனுடைய அந்த ஞான பிழம்பினை, அந்த ஞான கண்ணை, அந்த அறிவு ரூபத்தை நாம் உணரலாம், காணலாம் என்று கூறுகிறார். அவன் ஞான ஒளியாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். இந்த உலகமே அறிவு சொரூபம். அதனால தான் நாம் ஒவ்வொன்றையும் நாம் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். சிறு வயது முதல் முதிர் பருவம் வரை நாம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை அறிந்து கொண்டே இருக்கின்றோம். இதெல்லாம் இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். சில விஷயங்கள் சில வயதில் புரியாது, சில விஷயங்கள் வயதானாலும் புரியாது. அது எதுவென்றால் இந்த இறை தத்துவம். காரணம் என்னவென்றால் நாம் அதற்காக முயற்சிப்பதில்லை. இறைவனை உணர்ந்து கொள்வதற்காக நாம் முயற்சிப்பதில்லை. ஆகவே அவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. எவன் ஒருவன் இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்படுகின்றானோ, விரும்புகிறானோ, அவருக்கு இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான், தன்னை காட்டுகிறான் என்று இங்கு இந்த பாடல் மூலமாக நமக்கு எடுத்து இயம்புகிறார். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை மகிழ்வோம். ஓம் மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி, அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த தென்மங்களாண்ட மெய்யனே உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே, செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி.